Hi friends, welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பைனாப்பிள் பச்சடி செய்ய போகிறேன். கேரளா ஸ்டைல் பச்சடி. இந்த ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைய நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் சாருக்கு ரொம்ப விரும்பி பிடிச்ச டிஷ் இது. நாமளும் அதை செஞ்சு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். அதை மேல் தோலெல்லாம் நல்லா சீவி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நடுப்பகுதி நம்மளுக்கு வேண்டாம், சுற்றி உள்ள அந்த சதப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட்டையெல்லாம் தேவையில்லை, இதை நம்ம கீழே போட்டுடலாம். இன்றைக்கி நான் மண் கடையில் தான் செய்ய போகிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அன்னாசி பழத்தை இதில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு நைஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் வேக வச்சுருவோம். நல்லா அந்த உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி நல்லா கலந்துற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு நல்லா இதில் வேகட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். அன்னாசி பழம் வெந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஒரு நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு கால் கப்பு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. இதை நல்லா மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுறேன். நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றினோம்னா நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். இப்போ நம்ம வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன், மூணு ஸ்பூனு. அதை நல்லா கிளறி விட்டுக்குருவோம். நாட்டு சக்கரை போடவும் கொஞ்சம் வந்து இலக்கம் கொடுக்கும். கொஞ்சம் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்டும் காரம் எல்லாம் கலந்துருக்கனால இது கேரளா ஸ்பெஷலு பைனாப்பிள் பச்சடின்னு சொல்லுவாங்க. சுகர் போட்ட பிறகு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதை நம்ம அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இப்படி கிளறி கொடுத்துக்குருவோம். இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி தண்ணி சத்து நல்லா வற்றணும். இதை செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மாங்காய் பச்சடி செய்கிறோம்ல, அதே மாதிரி இது பைனாப்பிள் பச்சடி. நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, கால் கப்பு தேங்காய், அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்ச தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த தேங்காய் வாடை பச்சை வாசனை போகட்டும். நல்லா கிளறி கொடுத்துட்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். தேங்காய் ஊற்றிருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம், சுகர்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் உப்பு குறைஞ்சி குறையிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் குறையா இருக்குது. கிளறி கொடுத்துட்டு மூடி வச்சுருவோம்.
வீடே மணக்குது, அந்தளவுக்கு மணமாக இருக்குது. தேங்காய் ஊற்றவும் நல்லா இருக்குது மணம். பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு. போதும், இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம இறக்கிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட கிரேப்ஸோ மாதுளம்பழமோ இருந்தால் இதில் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண பிறகு பாருங்களேன், மண் சட்டி நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும், சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கிரேப்ஸை வந்து க கருப்பு கிரேப்ஸ் தான் போடணும். அதை நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. அதை போட்டுட்டு ஆனால் அந்த பழம் வந்து வேகக்கூடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். இப்போ நூறு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை அமர்த்தின பிறகு தான் ஊற்றணும். அதை தயிர் ஊற்றிட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். திரும்பவும் சொல்கிறேன், அடுப்பை ஆனில் வச்சுட்டு செய்யக்கூடாது. எப்பயுமே தயிர் ஊற்றும் போது தயிர் தெரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மெயின் வந்து இந்த தாளிப்பு தான். இதை தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு நாலு பட்டை வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பை இந்த பச்சடியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருவோம். பைனாப்பிள் பச்சடி வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. அவங்க எந்த கல்யாணத்துலனாலும் இந்த பச்சடி செஞ்சு எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. கல்யாணத்துலலாம் போய் சாப்பிட்லைனாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். ஒரு பைனாப்பிளுக்கு ஒரு கப்பு வாட்டர் நல்லா ஊற்றி வேக வச்சிடணும். கால் கப்பு தேங்காய், அவ்வளோதான். சீரகம் பச்சை மிளகா போட்டு நல்லா அரைச்சி ஊற்றிடணும். நூறு கிராம் தயிர், அவ்வளோதான். அதனோட அளவுகளே அவ்வளோதான். இதே அளவில் செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இறக்கி வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த பைனாப்பிள் பச்சடி பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.